ஹாய் எல்லாருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்புகிறேன். இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, TDA ஆர்வகன் பெய்ட் பேட்சை பற்றி பார்க்க போகிறோம். நம்ம முன்னாடியே வந்து ஃப்ரீ பேட்ச் அப்படிங்கிறது கொடுத்துருந்தோம். எதனால் நம்ம பெய்டுக்கு மாற்றணும் அப்படிங்கிற எக்ஸ்ப்ளனேஷனும் கொடுத்துருந்தோம். சரிங்களா? டைப்பிங்க்கு அமௌண்ட் ஆகுது அப்படிங்கிற மாதிரி நம்ம சொல்லியிருந்தோம். சரி, ஓகே. இந்த பெய்ட் பேட்ச் அப்படிங்கிறது ஆல்ரெடி நீங்கள் ஜாயின் பண்ணியிருப்பீங்க நிறைய பேர். இப்போது புதுசாக ஜாயின் பண்ணுறவங்க நிறைய பேர் இருப்பீங்க. இல்லை இதில் வந்து டவுட் இருக்கலாம். உங்களோட டவுட் அப்படிங்கிறது நான் சொல்கிறேன், சரிங்களா? அதுக்கு முன்னாடி இதில் ஒரு சின்ன இன்ட்ரோ மட்டும் கொடுத்துட்றேன். இது வந்து எப்படி இருக்க போகுது, எப்படி நம்ம கொண்டுட்டு போகிறோம், ரிவிஷன் வந்து எப்படி இருக்கும் அப்படிங்கிற மாதிரிலாம் நம்ம கொண்டு போகலாம், சரிங்களா? ஏன்னா நீங்கள் நிறைய பேர் ஷெட்யூலை வந்து நீங்கள் பார்க்க மாட்டேங்கிறீங்க. ஆனால் என் நம்பரில் நீங்கள் வாட்ஸ்அப் பண்ணி ஸ்கெடியூல் அனுப்புங்க அப்படின்னு சொல்கிறீங்க. என் நம்பர் எப்படி எடுக்கிறீங்கன்னு தெரில. நம்பரே வந்து இதில் தான் இருக்குது. ஆனால் வந்து நீங்கள் எப்படி எடுக்கிறீங்கன்னு தெரில, ஆனால் கூப்பிட்றீங்க. ஸோ அந்த டவுட் எல்லாத்தையுமே கிளாரிஃபை பண்ணணும் அப்படிங்கிறதுக்காக தான் இந்த ஒரு வீடியோ அப்படிங்கிறது போடுறோம், சரிங்களா? இந்த டெஸ்ட் பேட்ச் அப்படிங்கிறது Jan 26லேருந்து ஸ்டார்ட் ஆகுது. அதாவது நாளையிலேருந்து வந்து ஸ்டார்ட் ஆகும். இதை வந்து நீங்கள் ஃபாலோ பண்ணிக்கோங்க, சரிங்களா? இப்போ பேமெண்ட்டை பொறுத்த வரைக்கும் February 1லேருந்து தான் டெஸ்ட்டு ஸ்டார்ட் ஆகும். உங்களுக்கு ஸ்கெடியூல் அப்படிங்கிறது Jan 26, அதாவது நாளையிலேருந்து ஸ்டார்ட் ஆகிடும். எக்ஸாம் அப்படிங்கிறது உங்களுக்கு வீக்லி ஒன்ஸ் வரும், சரிங்களா? சண்டே சண்டே வரும். அப்போது February 1 தான் வந்து ஃபஸ்ட் எக்ஸாம் வந்து வரும். அதுக்கு முன்னாடி பேமெண்ட் பண்ணுறவங்க பண்ணிக்கோங்க. இல்லை என்னால் பேமெண்ட் பண்ண முடியாது அதுக்குள்ளே அப்படின்னா நீங்கள் February 1 வரையும் லாஸ்ட் டேட் இருக்குது, சரிங்களா? அதுக்கு முன்னாடி வரையும் இந்த ஸ்கெடியூல் வந்து ஃபாலோ பண்ணிக்கோங்க. நம்ம இப்போ எக்ஸ்ப்ளனேஷனுக்குள்ளே போகலாம். இந்த டெஸ்ட் கொஷினை பொறுத்த வரைக்கும் ஜிஎஸ்ஸு, மேக்ஸு இது ரெண்டு மட்டும்தான் இருக்கும். மொத்தம் வந்து 100 கேள்வி வந்து கொடுத்துருப்பாங்க, சரிங்களா? இதில் வந்து தமிழ் இருக்காது, இதை வந்து நோட் பண்ணிக்கணும். இந்த 100 கேள்வி அப்படிங்கிறது உங்களுக்கு வந்து தமிழ்லேயும் இருக்கும், அடுத்து இங்கிலீஷ்லேயும் இருக்கும், பைலிங்குள்ள தான் இருக்கும். ஒன்றும் நீங்கள் கவலைப்பட தேவையில்ல. இந்த ரிவிஷன் மெத்தடை பொறுத்த வரைக்கும் எப்படி இருக்கும் அப்படின்னா, நீங்கள் டே 1ல் ஒரு லெசன் படிக்கிறீங்க அப்படின்னா டே 3ல் அதே இதில் வந்து ரிவிஷன் வரும். அந்த ரிவிஷன் இப்போ ஒரு சில பேர் வந்து ஆல்ரெடி புக்கு நிறைய படிச்சிருப்பீங்க, சரிங்களா? இது புக்கை பேஸ் பண்ணி தானே இந்த பேட்ச் அப்படிங்கிறது இருக்குது. அவுட் சோர்ஸ் அப்படிங்கிறது எதுக்கு இதில் கொஞ்சம் ஆட் பண்ணியிருக்கு அப்படின்னா, இப்போ நீங்கள் ரிவிஷன் டேயில் சும்மா இருப்பீங்க. அதாவது இப்போ 2 லெசன் ஈஸியாக படிச்சிருப்பீங்க. ஏன்னா எல்லாருமே ஃபெமிலியரான ஒரு லெசன் இருக்குது அப்படின்னா அது எல்லாருமே நம்ம படிச்சிருப்போம், மேக்ஸிமம் எல்லாருமே படிச்சிருப்பீங்க. அப்போ அந்த ரிவிஷன் டேயில் இருக்கும்போது ஈஸியாக அதை முடிச்சிருவீங்க, உங்களுக்கு டைம் வந்து ஜாஸ்தியாக இருக்கும். ஸோ அதனால் நம்ம அவுட் சோர்ஸில் இருக்கக்கூடிய முக்கியமான டாப்பிக்கில் இருக்கக்கூடிய அந்த சப் டாபிக்ஸ் ஒரு 2-3 டாபிக் வந்து கொடுத்துருப்போம், சரிங்களா? உங்களுக்கு பின்னாடி வந்து காமிக்கிறேன், இப்போதைக்கு இதை மட்டும் தெரிஞ்சுக்கோங்க, சரிங்களா? அதனால் அந்த மாதிரி ரிவிஷன் மெத்தட் அப்படிங்கிறது இருக்கும். அதனால் நீங்கள் பயப்பட தேவையில்ல, அதை வந்து பார்த்துக்கோங்க, சரிங்களா? மற்ற டெஸ்ட் பேட்ச் எப்படிங்கிறது தெரியல, ஆனால் இதில் வந்து ரிவிஷன் வந்து நல்லா வந்து கொடுத்துருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு நம்புகிறேன். சரி, ஓகேங்களா? அடுத்து வந்து பாருங்கள் கொஷின் எக்ஸ்ப்ளனேஷன், அடுத்து அந்த யூடியூப் வீடியோ.
இந்த பேட்ச் பொறுத்த வரைக்கும் இதில் கொடுத்துருப்பாங்க, ஸ்கெடியூல் கொடுத்துருக்காங்க அப்படின்னா டே 1 என்ன ஸ்கெடியூல், டே 2 அப்படின்லாம் சொல்லி கொடுத்துருப்பாங்க. அதில் கிளாஸ்லாம் நாங்கள் வந்து ப்ரொவைட் பண்ண மாட்டோம். என்ன ப்ரொவைட் பண்ணுவோம் அப்படின்னா, இப்போ வீக்லி வீக்லி டெஸ்ட்டு நடக்குது இல்லையா, அதனோட கொஷின் எக்ஸ்ப்ளனேஷன் அப்படிங்கிறது வரும். இந்த கொஷின் எக்ஸ்ப்ளனேஷன் அப்படிங்கிறது லைவாகவும் வரும். அடுத்து நீங்கள் யூடியூப்லேயும் பார்த்துக்கலாம். சப்போஸ் என்னால் லைவ் அட்டன் பண்ண முடியல அந்த டைமில் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்க அப்படின்னா அதை நீங்கள் யூடியூப்லேயும் வந்து பார்த்துக்கலாம். அதையும் வந்து உங்களுக்கு ப்ரொவைட் பண்ணுவோம். சரிங்களா? அது அந்த யூடியூப் சேனல் வந்து இந்த லிங்க் தான். சரிங்களா? இதனோட PDF link வந்து டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், நீங்கள் டவுன்லோட் பண்ணிக்கோங்க. டவுன்லோட் பண்ணிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு இதை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. சரிங்களா? இதில் தான் நம்ம வந்து கொஷின் எக்ஸ்ப்ளனேஷன் அப்படிங்கிறது கொடுக்க போகிறோம். இந்த கொஷின் எக்ஸ்ப்ளனேஷனை பொறுத்த வரைக்கும் இன்னொன்று ஒரு பாசிட்டிவான விஷயம் என்ன அப்படின்னா, இப்போ நீங்கள் லைவில் இருக்கும்போது உங்களுக்கு ஏதாச்சும் சந்தேகம் இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் கேட்டுக்கலாம். கேட்டு அப்போயே வந்து ரெக்டிஃபை பண்ணிக்கலாம். ஒரு சில பேருக்கு அந்த டைமில் பார்க்க முடியல அப்படின்னா அந்த ரெக்கார்டட் அப்படிங்கிறது யூடியூப்பில் அப்லோட் பண்ணுவோம். அடுத்து வந்து அவுட் சோர்ஸ். இந்த அவுட் சோர்ஸ் டீச்சிங் அப்படிங்கிறது ஆல்ரெடி நம்ம பண்ணிட்டு தான் இருந்தோம். சரிங்களா? TNPSC DREAM ACHIEVERS குரூப்பில் வந்து வந்துட்டு தான் இருந்தது. அதை நீங்கள் வந்து ஃபாலோ பண்ணிக்கோங்க. சரிங்களா? இப்போதைக்கு கொஞ்சம் பாஸ் பண்ணி வச்சுருக்கு. இந்த குரூப் 2A exam முடிஞ்சதுக்கப்புறமா இதில் நாங்கள் போடுறதுக்கு வந்து ட்ரை பண்ணுறோம். ஆனால் இதுக்கும் இந்த பேட்ச்க்கும் வந்து சம்மந்தம் கிடையாது. எங்களால் முடிஞ்சதை எக்ஸ்ட்ரா வந்து உங்களுக்கு கொடுக்குறோம். சரிங்களா? இதை வந்து இதில் கணக்கெடுத்துக்க வேணாம், இது சும்மா வந்து போட்டிருக்கு. நீங்கள் அதை இதையும் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. TNPSC DREAM ACHIEVERS அப்படிங்கிற சேனலையும் இந்த லிங்க்கை தொட்டிங்கன்னா இங்கே இருக்கு இல்லைங்களா, இந்த லிங்க்கையும் இந்த லிங்க்கையும் தொட்டிங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து சேனலுக்கு போயிடும். சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. சரிங்களா? அடுத்து இந்த அவுட் சோர்ஸ் பற்றி நிறைய பேர் கேட்டிருந்தீங்க. அவுட் சோர்ஸ் வந்து இதில் இருக்குமா அப்படின்னு சொல்லிட்டு, அவுட் சோர்ஸ் அப்படிங்கிறது அதான் நான் முன்ன சொன்ன மாதிரி தான், முக்கியமான டாபிக்ஸ் அந்த ரிவிஷன் டேயில் மட்டும் கொடுத்துருக்கு. ஆனால் அவுட் சோர்ஸ்க்கு வந்து இந்த பேட்சில் வந்து நம்ம அவுட் சோர்ஸுக்கு நம்ம கொடுக்கல, முழுக்க முழுக்க ஸ்கூல் புக்கு மட்டும்தான். சரிங்களா? அதனால் என்ன பண்ணுங்க அப்படின்னா நம்ம கொடுத்த ஸ்கெடியூலே வந்து ஃபாலோ பண்ணுங்கள், போதுமானது. அவுட் சோர்ஸுக்கு தனியாக பேட்ச் அப்படிங்கிறது ஸ்டார்ட் பண்ணுவோம். இது முடிஞ்சு இந்த 150 டேஸ் முடியுது இல்லைங்களா, இது முடிஞ்சோடனே தமிழ், அப்புறம் அவுட் சோர்ஸு, இப்போ நீங்கள் ஸ்கூல் புக்கு படிக்கிறீங்க இல்லையா இந்த 150 டேஸு, அது அப்புறம் மேக்ஸு, இது எல்லாமே சேர்ந்து ஒரு 200 கொஷினாக வந்து நம்ம ஸ்டார்ட் பண்ணுவோம். அது வரையும் கொஞ்சம் வெயிட் பண்ணுங்கள். சரிங்களா? அவுட் சோர்ஸுக்கு இப்போதைக்கு இல்லை. ஆனால் இப்போதைக்கு இதில் கொடுத்துருக்க டாப்பிக்லேருந்து நம்மளுக்கு கொஷின் அப்படிங்கிறது வரும். ஓகேங்களா? ஓகே. அடுத்து பாருங்கள், மெட்டீரியலை பொறுத்த வரைக்கும் வீக்லி ஷெட்யூல் இருக்கு இல்லைங்களா. வீக்லி ஷெட்யூல்னால் day 1, day 2, day 3 up to day 6 வரையும் இருக்கும். சரிங்களா? டே 5 வரையும் தான். ஏன்னா டே 6 வந்து நீங்கள் ஃபுல்லாக ரிவிஷன் பண்ணணும். ஒரு சில இதில் வந்து நெருக்கி நான் இந்த இடத்துல லெசன் வந்து கொடுத்துருப்பேன். சரிங்களா? மேக்ஸிமம் 1-2 வரலாம், அதை நீங்கள் பார்த்துக்கோங்க. சரிங்களா? அந்த வீக்கில் என்னென்ன லெசன் வந்து கொடுத்துருக்காங்களோ அது எல்லாமே கம்பைல் பிடிஎஃபாக உங்களுக்கு வந்து வந்துடும். சரிங்களா? போத் பைலிங்குலாக வந்து வரும், அதாவது இங்கிலீஷாகவும் தமிழாகவும் வந்து வரும். அதை நீங்கள் பார்த்துக்கோங்க. சரிங்களா? ஜிஎஸ்க்கு மேக்ஸுக்கும் அதே தான். மேக்ஸுக்கு வந்து ஆர்எஸ் அகர்வால் உங்களுக்கு வந்துடும், இங்கிலீஷ்லேயும் தமிழ்லேயும் வந்து வந்துடும், அதையும் பார்த்துக்கோங்க. அடுத்து மேக்ஸ் ப்ரீவியஸ் இயர் கொஷினை நீங்கள் சால்வ் பண்ணணும். ப்ரீவியஸ் இயர் கொஷின் ஆல்ரெடி TDA குரூப்பில் இருக்கும், நீங்கள் அதை பார்த்து டவுன்லோட் பண்ணிக்கோங்க. சரிங்களா? அடுத்து நிறைய பேர் கேட்டிருந்தீங்க, தமிழ் அப்படிங்கிறது ஏன் வந்து உங்களோட டெஸ்ட் பேட்சில் இன்க்ளூட் பண்ணல அப்படின்னு சொல்லிட்டு.
தமிழை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்க அப்படின்னா இவ்வளோ தான் அப்படின்னு நம்ம லிமிட் பண்ண முடியல எதையுமே. இப்போ ஒரு டாபிக் கொடுத்துருக்காங்க, இந்த எக்ஸாமை பேஸ் பண்ணி நான் சொல்கிறேன். இப்போ ஒரு டாபிக் இருக்குது அப்படின்னா அந்த டாப்பிக்கே 10-15 புக் இருக்குது அப்படிங்கும்போது நம்மளால் லிமிட்டேஷன் அப்படிங்கிறது பண்ண முடியல. சரிங்களா? அதனால் தமிழ் அப்படிங்கிறது இப்போதைக்கு இன்க்ளூட் பண்ணலை. நெக்ஸ்ட் பேஜில் நம்ம இன்க்ளூட் பண்ணுவோம். சரிங்களா? அடுத்து ஜிஎஸ் ஸ்கெடியூலை பொறுத்த வரைக்கும் அது முன்ன சொன்னது தான் வந்து இங்கேயுமே வந்து கொடுத்துருப்பாங்க. அந்த 6 நாள் நம்ம படிக்கிறோம், 7வது நாள் வந்து டெஸ்ட்டு. அதிலே உங்களுக்கு பார்த்தீங்க அப்படின்னா ஃபஸ்ட்டு டே படிக்கிறீங்க அப்படின்னா 3வது நாள் உங்களுக்கு ரிவிஷன் அப்படிங்கிறது வந்துடும். இதையும் வந்து பார்த்துக்கோங்க. அதுக்கடுத்து மேக்ஸ் ஸ்கெடியூலை பொறுத்த வரைக்கும் கீழே நம்ம பார்ப்போம். கிட்டத்தட்ட ஒரு 21 முன்னாடியே கொடுத்துருப்போம். அந்த ஸ்கெடியூலை தான் நீங்கள் என்ன பண்ண போகிறீங்க, வீக் 1 வீக் 2 அப்படின்னு சொல்லிட்டு பிரித்து பார்க்க போகிறீங்க. ஓகேங்களா? அடுத்து உங்களுக்கு சந்தேகம் அப்படி இல்லைன்னா ஒரு உதவி தேவைப்படுது அப்படின்னா நீங்கள் இந்த நம்பருக்கு தாராளமாக நீங்கள் டெக்ஸ்ட் பண்ணலாம். சரிங்களா? வாட்ஸ்அப் மட்டும் பண்ணுங்கள், கால் பண்ணாதீங்க. டெக்ஸ்ட் பண்ணிங்க அப்படின்னா உங்களுக்கு ரிப்ளை அப்படிங்கிறது கொடுப்போம். ஓகேவா? ஓகே. அதுக்கடுத்து தேர்வு முறை, அதாவது எக்ஸாம் அப்படிங்கிறது எப்போ நடக்கும் அப்படின்னா ஒவ்வொரு வீக்கெண்ட்லேயும், அதாவது ஞாயிற்றுக்கிழமையும் நடக்கும். 75 GS, மொத்தம் 25 மேக்ஸ் கொஷின் அப்படிங்கிறது நடக்கும். இதுக்கு எவ்வளோ நேரம் எடுத்துக்கிறது அப்படின்னு நீங்கள் பார்த்தீங்கன்னா கரெக்டாக ஒரு 2 மணி நேரத்துக்குள்ளே முடிக்க பாருங்கள். இதில் நிறைய பேர் வந்து ஒர்க்கு போயிட்டு வரவங்க இருக்கலாம், இல்லை வீட்டில் வேலை இருக்கலாம். அந்த மாதிரி இருக்கிறவங்களாம் கேட்குறீங்க என்ன அப்படின்னா, இப்போ 9 மணிக்கு நீங்கள் அப்லோட் பண்ணிடுவீங்க, நாங்கள் அப்போவே எழுதணுமா அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறீங்க. உங்களுக்கு ஈவினிங் வரையும் டைம் இருக்குது. சரிங்களா? நீங்கள் ஈவினிங் வரையும் பொறுமையாக நீங்கள் டைம் எடுத்து ஏதாவது உங்களுக்கு கிடைச்ச அந்த 2 மணி நேரத்தை பயன்படுத்தி டெஸ்ட்டை முடிச்சிருங்க. உங்களுக்கு ஈவினிங் வந்து கூகுள் ஃபார்ம் அப்படிங்கிறது கொடுப்போம். அதாவது இந்த ரேங்க் லிஸ்ட் கொடுத்துருக்கு இல்லைங்களா, இந்த ரேங்க் லிஸ்ட் எதை வச்சு போடுவோம் அப்படின்னா நாங்கள் ஒரு கூகுள் ஃபார்ம் கொடுப்போம். அதில் நீங்கள் 100க்கு எத்தனை கொஷின் கரெக்டு அப்படிங்கிறத என்ட்ரு பண்ணி போடணும். சரிங்களா? அந்த மாதிரி போட்டிங்க அப்படின்னா உங்களுக்கு ரேங்க் லிஸ்ட் அப்படிங்கிறது உங்களுக்கு அந்த அன்னைக்கு நைட்டோ அப்படி இல்லைன்னா அடுத்த நாள் ஈவினிங்குள்ளே உங்களுக்கு ரேங்க் லிஸ்ட் அப்படிங்கிறது வந்துடும். சரிங்களா? இந்த ரேங்க் லிஸ்ட்லேயும் ப்ரைவசி பற்றிலாம் கேட்டிருந்தீங்க, அதாவது டீட்டெயில்ஸ்லாம் எல்லாமே கொடுப்பீங்களா அப்படின்னு சொல்லிட்டு உங்கள் நேமு, சரிங்களா, உங்கள் நேமு, எந்த ஊர், நீங்கள் எடுத்த மார்க்கு அது மட்டும்தான் வருமே தவிர பெருசாக வந்து ரேங்க் லிஸ்ட்டில் டீட்டெயில்ஸ்லாம் வந்து கொடுக்க மாட்டோம். ஸோ கவலைப்படாதீங்க. சரிங்களா? அதுக்கடுத்து பாருங்கள், கொஷின் எக்ஸ்ப்ளனேஷன் முன்னே நம்ம பார்த்தாச்சு. கூகுள் மீட்டில் வந்து லைவ் வந்து இருக்கும். நான் உங்களுக்கு லிங்க் வந்து கொடுப்போம். யார் யாரெல்லாம் பேமெண்ட் பண்ணியிருக்கீங்களோ அவங்களுக்கு ஒரு ப்ரைவேட் குரூப் லிங்க் வந்து உங்களுக்கு சென்ட் பண்ணியிருப்பேன் இல்லையா, அந்த ப்ரைவேட் குரூப்பில் தான் உங்களுக்கு இந்த கூகுள் மீட்டோட லிங்க் வரும். சரிங்களா? அதில் நீங்கள் தாராளமாக ஜாயின் பண்ணிக்கலாம். ஆனால் இதில் ரெக்கார்டட் பண்ணுவோன்னு சொன்னோம் இல்லையா, அது வந்து பப்ளிக்காக தான் இருக்கும். நீங்கள் வந்து அதுலேயும் வந்து செக் பண்ணிக்கலாம். சரிங்களா? யூடியூப்பில் நான் வந்து சொல்கிறேன். ஓகேவா? அடுத்து நம்ம போகலாம். அடுத்து ஸ்கெடியூல் 1, ஸ்கெடியூல் 2, அதுக்கடுத்து ஸ்கெடியூல் 3 வந்து இருக்கும். சரிங்களா? இது ஒவ்வொன்றுமே வந்து 50 50 நாள், அதான் மொத்தம் 150 நாள் அப்படிங்கிறது கொடுத்துருப்போம்.
ஃபஸ்ட்டு யூனிட் 6 வந்து கவர் பண்ணுவோம். சரிங்களா? ஒருத்தர் கேட்டிருந்தீங்க ஏன் வந்து ஃபஸ்ட்டு ஹிஸ்ட்ரி போட்டிருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஹிஸ்ட்ரினா நம்ம தமிழ்நாடு ஹிஸ்ட்ரி தான் நம்ம போட்டிருக்கோம். சரிங்களா? ஹிஸ்ட்ரி கிடையாது, தமிழ்நாடு ஹிஸ்ட்ரி நம்ம போட்டிருக்கோம். அதாவது யூனிட் 6 கிட்டத்தட்ட அதில் ஒரு 14 லெசன் இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். வேறு கொஞ்சம் இம்பார்ட்டண்ட்டாக இருக்கக்கூடிய லெசன்லாம் மிஸ் ஆனிச்சு அப்படின்னா உங்களுக்கு கடைசியாக வந்து கொடுப்போம். மேக்ஸிமம் எல்லாமே வந்து கவர் ஆகிடுச்சு, நீங்கள் கவலையே பட தேவையில்லை. சரிங்களா? அதுக்கடுத்து யூனிட் 3 INM, அதாவது இந்திய தேசிய இயக்கம் அப்படின்னு சொல்லிட்டு இது வந்து டோட்டல் லெசன் வந்து பார்த்திங்க அப்படின்னா மொத்தம் 16 லெசன் வந்துருக்கும். அதுக்கடுத்து யூனிட் 5. யூனிட் 5 பொறுத்த வரைக்கும் தமிழ்நாட்டு வளர்ச்சி நிர்வாகம். சரிங்களா? அதில் வந்து பார்த்திங்க அப்படின்னா மொத்தம் 8 லெசன் அப்படிங்கிறது இருக்கும். இவ்வளோதானா அப்படின்னு கேட்காதீங்க. மீதி எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா இதரவை அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் வேர் டு ஸ்டடிலாம் பார்த்துருப்பீங்க. அந்த லெசன்லாம் வந்து நம்மளுக்கு பெருசாக வந்து இம்பார்ட்டன்ட் கிடையாது. நாம் அதை வந்து கடைசியாக கொடுத்துக்கலாம். சரிங்களா? இப்போதைக்கு இதுதான். அடுத்து ஸ்கெடியூல் 2 பாருங்கள். ஸ்கெடியூல் 2 பொறுத்த வரைக்கும் அதுவும் 50 டேஸ் தான். இதில் யூனிட் 3 அதாவது ஹிஸ்ட்ரி. சரிங்களா? ஹிஸ்ட்ரி வந்து டோட்டல் லெசன் 29 இருக்கும். யூனிட் 2 ஜாகிரஃபி வந்து பார்த்தீங்கன்னா 22 லெசனு. அடுத்து யூனிட் 5 அதாவது இந்திய பொருளாதாரம், இந்தியன் எக்கானமி அப்படிங்கிறது 22 லெசன் அப்படிங்கிறது இருக்குது. சரிங்களா? இதெல்லாம் பார்த்துக்கோங்க. கீழே வந்து ஸ்கெடியூல் கொடுத்துருப்போம், அது எல்லாமே வந்து தமிழில் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு பார்க்காதீங்க. இங்கிலீஷ் மீடியம் ஸ்டூடெண்ட்ஸ் அப்படிங்கிறது பக்கத்தில் லெசன் மென்ஷன் பண்ணியிருப்போம், நீங்கள் அதை வச்சு கண்டுபிடிச்சிக்கோங்க. அது இல்லாமல் நம்ம PDF கொடுப்போம் இல்லையா, அதுலேயே உங்களுக்கு தெரிஞ்சிடும். சரிங்களா? ஓகே. அடுத்து வந்து பாருங்கள், ஸ்கெடியூல் 3 அப்படிங்கிறது 50 டேஸு. அதில் வந்து யூனிட் 4 அதாவது இந்திய ஆட்சியல், நம்ம பாலிட்டி படிக்கிறோம் இல்லையா, பொலிட்டிக்கல் சயின்ஸு, அது இதில் டோட்டல் லெசன் பார்த்திங்க அப்படின்னா மொத்தம் 39 லெசன் அப்படிங்கிறது இருக்குது. அதுக்கடுத்து யூனிட் 1 எது சயின்ஸு. சயின்ஸ் நிறைய பேர் ஸ்கிப் பண்ணிட்டு போவீங்க. இதில் மொத்தம் 19 லெசன் அப்படிங்கிறது இம்பார்ட்டன்ட் லெசன். சரிங்களா? ஃப்ரீக்வெண்ட்டாக கேட்டுட்டு இருக்கக்கூடிய கொஷின் இருக்கு இல்லையா, அந்த லெசன்ஸ் எல்லாத்தையுமே இதில் வந்து கொண்டு வந்திருக்கோம். சரிங்களா? அடுத்து மேக்ஸோட ஸ்பிளிட்டப்பை பற்றி பார்க்கலாம். மேக்ஸை பொறுத்த வரைக்கும் நீங்கள் அப்படியே இதில் ஸ்க்ரோல் பண்ணிட்டே வந்தீங்கன்னா மொத்தம் 21 கொடுத்துருப்போம். சரிங்களா? 21மே ஒவ்வொரு வீக்குக்கு உண்டான டாப்பிக்கு. இப்போ ஒன்றும் கிடையாது, இங்கே பாருங்களேன், இந்த சிம்பிளிஃபிகேஷன் அப்படின்னு இருக்கா, இது வந்து வீக் 1. எல்சிஎம் அண்ட் ஹெச்சிஎஃப் அப்படிங்கிறது வீக் 2. அப்புறம் இந்த number system and number series அப்படிங்கிறது வீக் 3. அது மாதிரி நான் சொல்கிறேன், உங்களுக்கு புரியுதா? மொத்தம் 21 டெஸ்ட் அப்படிங்கிறது இருக்கும். ஒவ்வொரு டாபிக்ஸ் அப்படிங்கிறது இதில் வந்து கொடுத்துருப்போம். சரிங்களா? மேக்ஸை பொறுத்த வரைக்கும் ஸ்கூல் புக்கு, ப்ரீவியஸ் இயர் கொஷினு, அடுத்து RS Agarwal. சரிங்களா? இப்போதைக்கு ப்ரீவியஸ் இயர் கொஷின் RS Agarwal போதும். ஏன்னா எல்லாமே உங்களுக்கு ஓரளவுக்கு எல்லாமே படிச்சிருப்பீங்க, எல்லாமே ஒரு வருஷம் 2 வருஷம் படிக்கிறவங்கள தான் இருப்பீங்க. மேக்ஸிமம் வந்து உங்களுக்கு எல்லாமே தெரியும் அப்படின்னு சொல்லிட்டு நம்புகிறேன். நம்ம அடுத்து ஸ்கெடியூலுக்குள்ளே போகலாம். அடுத்து ஸ்கெடியூல் 1ல் லெசன் லிஸ்ட் வந்து பார்ப்போம். சரிங்களா? யூனிட் 6ல் முன்னே சொன்னோம் இல்லையா, மொத்தம் எத்தனை 14 லெசன் இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாமே இதில் வந்து கொடுத்துருப்போம். இதை வந்து பார்த்துக்கோங்க. இது என்னடா பொட்டியாக இருக்குது அப்படின்னு யோசிக்காதீங்க. நீங்கள் படிச்சிட்டிங்க அப்படின்னா டிக் அடிக்கிறதுக்காக நான் போட்டிருக்கு. சரிங்களா? நீங்கள் அது சும்மா ஒரு டிசைனுக்காக போட்டது, அதை யூஸ் பண்ணுறவங்க யூஸ் பண்ணிக்கோங்க. அடுத்து இந்த இங்கிலீஷ் மீடியம் ஸ்டூடெண்ட்ஸ்க்கு இதை வந்து இங்கிலீஷில் கேட்டிருந்தீங்க, அதாவது ஸ்கெடியூலை இது ஃபஸ்ட்டு தமிழில் ப்ரிப்பேர் ஆனதுனால அப்படியே வந்து விட்டாச்சு. இங்கிலீஷில் எங்களுக்கு ஐடியா இல்லாமல் போச்சு. அதாவது கொஷின் மட்டும் பைலிங்குவலாக கொடுத்துக்கலாம் அப்படிங்கிற மாதிரி அந்த மைண்ட் தாட்டில் இருந்துட்டோம். சரி, அதனால் இது ஒன்றும் பிரச்சனை இல்லை. நீங்கள் இதை வச்சு என்ன பண்ணுங்க, தான் இங்கெல்லாம் கொடுத்துருக்கு இல்லையா, நீங்கள் இதை வச்சு பார்த்துக்கலாம்.
புரியுதுங்களா என்னென்னு? இதை வச்சு நீங்கள் உங்களோட புக் எடுத்துகிட்டு அந்த லெசனையும் நாங்கள் மென்ஷன் பண்ணியிருப்போம், இதை வந்து பார்த்துக்கோங்க. அடுத்து யூனிட் 3 இந்திய தேசிய இயக்கம் INM பாருங்கள். INM பொறுத்த வரைக்கும் நம்ம லெசன் போன டைம் மென்ஷன் பண்ண மாதிரி எல்லா லெசனுமே இதுலேயே வந்துருக்கும். சரிங்களா? 16 லெசன் இருக்கு இல்லையா? இதில் இந்த 8th பாருங்களேன், இந்த மக்களின் புரட்சின்னு இருக்குல்ல, இதில் நீங்கள் வந்து 1857 ரிவோல்ட்டை மட்டும் படித்தா போதும், நீங்கள் வேறு எதுவும் பார்க்க தேவையில்லை. சரிங்களா? இதில் நாங்கள் மென்ஷன் பண்ணியிருக்கோம் அப்படின்னா அதை மட்டும் படிங்க, மீதியெல்லாம் வந்து படிக்காதீங்க. ஓகேவா? சரி, இந்த லெசன்லாம் பார்த்துக்கோங்க. லெசன்லாம் பார்த்தா நம்மளுக்கு டைம் ஆயிரும். அடுத்து யூனிட் 5 தமிழ்நாட்டின் வளர்ச்சி நிர்வாகம் லெசன் கொடுத்துருப்போம், என்னென்ன அப்படிங்கிறது இங்கே கொடுத்துருப்போம். இங்கிலீஷ் மீடியம் ஸ்டூடெண்ட்ஸ் இதை பார்த்து நீங்கள் தெரிஞ்சுக்கோங்க. அடுத்து வந்து ஸ்கெடியூல் 2 பாருங்கள். ஸ்கெடியூல் 2லேயும் லெசன் லிஸ்ட் வந்து கொடுத்துருப்போம் எல்லாமே, இதையும் வந்து செக் பண்ணிக்கோங்க. கடைசியாக வந்து இப்போ ஸ்கெடியூலுக்குள்ளே நான் இந்த ஸ்கெடியூலை வச்சு இந்த வீக் 1 ஸ்கெடியூலை மட்டும் நான் எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். இதை வச்சு நீங்கள் மற்ற ஸ்கெடியூல் எல்லாமே பார்த்துக்கோங்க. வேறு ஏதாச்சும் உங்களுக்கு சந்தேகம் இருந்துச்சு அப்படின்னா சொல்லுங்கள். நீங்கள் கேட்ட டவுட்ஸ் எல்லாம் வந்து வச்சுருக்கேன். சரிங்களா? நம்ம ஒரு கிட்டத்தட்ட ஒரு 20 டவுட் அப்படிங்கிறது கேட்டிருக்கீங்க. நான் சொல்கிறேன் எல்லாத்தையுமே பின்னாடி. இந்த ஒரு இதை மட்டும் முடிச்சுக்கலாம். ஓகேவா? இதிலே பாருங்கள், டெஸ்ட் 1 நான் சொல்லியிருப்பேன். டெஸ்ட் 1 எப்போது 1 2nd month 2026, அதாவது February 1 வந்து டெஸ்ட் நடக்குது. இந்த இடத்துலேயே கொடுத்துருப்பேங்க, உங்களுக்கு செக் பண்ணிங்கன்னா உங்களுக்கு தெரியும். ஏன்னா இது எல்லாத்தையும் நீங்கள் பார்த்துட்டு என்ன முடிவு பண்ணிட்டீங்கன்னா டெய்லி டெஸ்ட்டு ஒரு வேளை இருக்குமோ அப்படின்னு சொல்லிட்டு முடிவு பண்ணிட்டீங்க. இது வந்து டெய்லி டெஸ்ட்டு கிடையாது, வீக்லி டெஸ்ட் அப்படிங்கிறது தெரிஞ்சுக்கோங்க. இங்கே வந்து ஸ்கெடியூல் 1 அப்படிங்கிறது மென்ஷன் பண்ணியிருப்பேன். சரிங்களா? அதுக்கடுத்து ஸ்கெடியூல் 2 அப்படிங்கிறது 50 டேஸ் கழிச்சு வருதுங்களா? அதே மாதிரி இந்த இடத்துல ஸ்கெடியூல் 2 அப்படிங்கிறது ஆரம்பிக்கும். சரிங்களா? இந்த இடத்துல டே வந்து மென்ஷன் பண்ணியிருப்பேன், இதையும் பார்த்துக்கோங்க. டே 1 to 7, அப்புறம் வந்து 8 to 14 அப்படிங்கிற மாதிரிலாம் வரும். சரிங்களா? இதை பார்த்துக்கோங்க. அடுத்து மேக்ஸை பொறுத்த வரைக்கும் இந்த இடத்துல மென்ஷன் பண்ணியிருப்பேன். இது கொஞ்சம் வந்து இதாக இருக்குது, இதை பார்த்துக்கோங்க. சரிங்களா? மேக்ஸ் வந்து எல்லாத்துலேயும் வீக் 1 ஸ்கெடியூலாக இருக்கட்டும். இங்கே பாருங்கள், வீக் 2லையும் இங்கே மென்ஷன் பண்ணியிருப்பேன். சரிங்களா? LCM HCF அது மாதிரி இருக்குது அப்படின்னா அந்த வீக்குக்கு முழுசாக நீங்கள் இதை தான் வந்து படிக்கணும் மேக்ஸை பொறுத்த வரைக்கும். சரிங்களா? மீதி எல்லாமே தனித்தனியாக இங்கே கொடுத்துருப்போம். இப்போ யூனிட் 6ல் பாருங்களேன், தமிழ்நாட்டில் விடுதலை போராட்டம் அப்படின்னு இருக்கா? 10th ஹிஸ்ட்ரியில் 9th lesson, இதை வந்து படிக்க போகிறீங்க. அடுத்து INMல 19ஆம் நூற்றாண்டின் சமூக சமய சீர்திருத்த இயக்கம், இது 10th ஹிஸ்ட்ரியில் 5th lesson. இது எல்லாமே வந்து கொடுத்துருப்போம். இது எல்லாமே PDF ஆகவும் தமிழும் இங்கிலீஷு உங்களுக்கு மெர்ஜ் பண்ணி ஆல்ரெடி அனுப்பிச்சாச்சு, குரூப்பில் நீங்கள் பார்த்துருப்பீங்க. சரிங்களா? சரி, ஓகே. இந்த டே 1 படிச்சிட்டிங்க. அடுத்து டே 2 பாருங்கள். டே 2 இதே தான். மேக்ஸை பொறுத்த வரைக்கும் மேக்ஸ் டெய்லியும் பார்க்கணும். நீங்கள் இதையும் பார்த்துட்டு மேக்ஸையும் பார்க்கணும். எனக்கு ஃபுல் டைம் உங்களுக்கு டைம் இருக்குது அப்படிங்கிற பட்சத்தில் நீங்கள் என்ன பண்ணலாம் அப்படின்னா தமிழுக்கு நீங்கள் ஸ்கெடியூல் போட்டு அப்படியே நீங்கள் ஸ்டார்ட் பண்ணுங்கள். சரிங்களா? சரி, ஓகே. இப்போ டே 3 பாருங்களேன், ரிவிஷன் ப்ளஸ் அவுட் சோர்ஸ்னு கொடுத்துருப்போம். இது ஏன் வந்து ரிவிஷன் ப்ளஸ் அவுட் சோர்ஸ்ன்னு நான் முன்னே சொல்லிட்டேன், பார்த்துருப்பீங்க அப்படின்னு நினைக்கிறேன். சரி, ஓகே. இதில் பாருங்கள், தமிழ்நாட்டின் பங்குன்னு இருக்குங்களா? அதாவது கா வெங்கடேசன் சார் புக் இருக்குல்ல, அதை தான் நான் வந்து சொல்கிறேன். நீங்கள் அதை நியூ புக் வச்சுருப்பீங்க, இல்லை வந்து ஓல்டு புக் வச்சுருந்தாலும் வச்சுருப்பீங்க. நியூ புக் இல்லை அப்படின்னா நம்ம TDA குரூப்லேயே வந்து PDF இருக்கும், அதை நீங்கள் வந்து டவுன்லோட் பண்ணிக்கலாம். அப்படி இல்லைங்கிற பட்சத்தில் அட்மின்ஸை கேளுங்க, உங்களுக்கு வந்து அனுப்புவோம். ஓகேவா? இது வந்து அந்த தற்கால தமிழ்நாடு வரலாறு அப்படின்னு ஒரு புக்கு இருக்கு இல்லைங்களா, அதில் தான் வந்து இந்த தமிழ்நாட்டின் பங்கு அப்படிங்கிற ஒரு டாபிக் வந்து வரும். அந்த தமிழ்நாட்டின் பங்கு டாப்பிக்கில் கீழே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சப் டாபிக் வரும். 16.1, 16.2 அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்கு சப் டாபிக் அப்படிங்கிறது வரும். இதை வந்து பார்த்துக்கோங்க. சரிங்களா? 16.1லேருந்து 16.5 வரை. இதுக்கு உங்களுக்கு PDF அப்படிங்கிறது கிடைக்காது. ஏன்னா இது தனித்தனியாக வந்து கட் பண்ணிகிட்டு இருக்கணும், அது உங்களுக்கு வந்து கஷ்டமாயிடும் அப்படிங்கிறதுனால அந்த ஒட்டுமொத்த புக் பிடிஎஃப்பும் டவுன்லோட் பண்ணிக்கோங்க. புக்கு இல்லாதவங்க இருக்கிறவங்க பார்த்துக்கோங்க. 16.1லேருந்து 16.5 வரைக்கும். சரிங்களா? இந்த டே 3ல் நான் முன்னையே சொன்னேன், ஃபஸ்ட்டு டேயில் நீங்கள் இதில் பாருங்கள், ஃபஸ்ட்டு டேயில் நீங்கள் என்ன படிக்கிறீங்களோ அதில் டே 3ல் உங்களுக்கு ரிவிஷனாக வந்துடும். சரிங்களா? இப்போ அதில் நிறைய பேர் ஒரு அரை குறையாக படிச்சிருப்பீங்க அந்த லெசன் அப்படின்னா, இதில் நீங்கள் முழுசாக அதில் மேக்ஸிமம் நீங்கள் முழுசாக படிச்சிடணும். சரிங்களா? படிச்சுட்டு இங்கே உங்களுக்கு ரிவிஷனாக இருக்கும். இந்த ரிவிஷன் நீங்கள் ஈஸியாக நீங்கள் ரிவிஷன் வந்து டக்குன்னு பண்ணிடுவீங்க அப்படிங்கிறதுனால இங்கே அவுட் சோர்ஸ் அப்படிங்கிறது கொடுத்துருக்கு. ஓகேவா? அடுத்து பாருங்கள், இந்த யூனிட் 5. யூனிட் 5 பொறுத்த வரைக்கும் இந்த தமிழகத்தில் வேளாண்மை அப்படிங்கிற ஒரு லெசன் நீங்கள் எக்ஸ்ட்ரா இங்கே படிக்க போகிறீங்க. சரிங்களா? இந்த ஒரே ஒரு லெசன் மட்டும் இருக்கும் 9th எக்கனாமிக்ஸில் 4th lesson. ஓகேவா? இந்த ஸ்கெடியூல் அப்படிங்கிறது 150 டேஸ்க்கு போட்டிருக்கோம். 150 டேஸில் நீங்கள் இவ்வளோ ரிவிஷன் வச்சுருக்கீங்களே, அதாவது ஃபஸ்ட்டு டே படித்தோன்னா தேர்ட் டே வந்து படிக்கிற மாதிரி இருக்குது எல்லாத்துலேயும், இது வந்து கம்ப்ளீட் ஆகுமா அப்படிங்கிற டவுட்லாம் நிறைய பேர் கேட்டிருந்தீங்க. 150 டேஸில் தாராளமாக வந்து கம்ப்ளீட் ஆகும். நீங்கள் செக் பண்ணிங்கன்னா தெரியும், நீங்கள் படித்து பார்த்தீங்கன்னா தெரியும். ஏன்னா ஒரு சில பேர் ஸ்கெடியூல் எடுத்துகிட்டு இப்போ டே 1 டே 2லாம் நம்ம போட்டிருக்கோம் இல்லையா, என்னடா இத்தனை லெசன் இவங்க கொடுத்துருக்காங்க அப்படிங்கிற மாதிரி அவங்க நினைக்கிறாங்க. ஓகேவா? நம்ம கொடுத்துருக்கிறதே வந்து ஒரு 5-6 லெசன் தான் உங்களுக்கு வீக்லி வரும். அதுவே திருப்பி ரிவிஷன் அந்த வீக்லேயே வந்து ரிவிஷன் பண்ணுவீங்க. ஓகேவா? அதை வந்து பார்த்துக்கோங்க. அதுக்கடுத்து டே 4 பொறுத்த வரைக்கும் இதில் வந்து ஒரு 2 லெசன் கொடுத்துருப்போம். இதில் பாருங்கள், 18.2 to 18.3 அப்படின்னா நீங்கள் அந்த டாப்பிக்கை மட்டும் படித்தா போதும் அந்த புக்கில். சரிங்களா? ஒட்டுமொத்த லெசனையும் நீங்கள் படிக்க தேவையில்லை. அடுத்து ஐஎன்எம் பொறுத்த வரைக்கும் இந்த சமூக சமய சீர்திருத்த இயக்கங்கள் 12th ethics 7th lesson, இந்த எத்திக்ஸையும் வந்து பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு PDF அப்படிங்கிறது கொடுத்துருப்போம். இதையும் வந்து படிச்சுக்கோங்க. அதுக்கடுத்து டே 5 பாருங்கள், ரிவிஷன் ப்ளஸ் அவுட் சோர்ஸு. அதாவது நான் முன்ன சொன்ன மாதிரி தான் இந்த தற்கால தமிழ்நாடு வரலாறு இருக்கு இல்லையா, கா வெங்கடேசன் சார் புக்கு, அதில் வந்து 16.6லேருந்து 16.9 வரையும். ஏன்னா 16.1லேருந்து 5 வரையும் நீங்கள் படிச்சிட்டீங்க, இங்கே வந்து 16.6லேருந்து 16.9 வரையும் கொடுத்துருப்போம். ஓகேங்களா? இதுலேயும் வந்து பார்த்தீங்கன்னா 2 லெசன் அப்படிங்கிறது வரும். அதாவது நீங்கள் டே 2ல் படிச்சிருப்பீங்க இல்லையா, அதை வந்து நீங்கள் இங்கே ரிவிஷன் வந்து பண்ணுவீங்க. டே 1ல் படித்தது தேர்டில் பண்ணிடுவீங்க, டே 2ல் படித்தது இந்த டே 5ல் வந்து பண்ணிவிடுவீங்க. அப்போ மீதி இருக்கிறது என்ன பண்ணுறது அப்படின்னா இந்த டே 6ல் வந்து வச்சுக்கோங்க. சரிங்களா? நம்ம அப்படியே நான் சொன்ன மாதிரி இந்த 3 3 ஒரு நாள் விட்டு ஒரு நாள் ரிவிஷன் அப்படிங்கிறது மேக்ஸிமம் வந்து வந்துடும். அப்படி இல்லை அப்படின்னா நீங்கள் இந்த டே 6ல் வந்து ரிவிஷன் பண்ணுங்கள். ஏன்னா ஃபுல் ரிவிஷன் அப்படிங்கிறது இதில் வந்து கொடுத்துருப்போம். இந்த டே 6 அப்படிங்கிறது உங்களுக்கு எப்போ வருது பாருங்கள், Jan 31 வருது. சரிங்களா? இது வந்து ஃபுல் டே ரிவிஷனு. Jan 31 முடித்தோடனே உங்களுக்கு February 1 அப்படிங்கிறது எக்ஸாம் அப்படிங்கிறது கண்டக்ட் பண்ணுவாங்க. சரிங்களா? இதுதான் வந்து இங்கே மற்றதெல்லாமே கொடுத்துருப்போம். சரிங்களா? வீக் 2 பாருங்கள், வீக் 2ல் யூனிட் 6 இது ஒன்று, இது ஒன்று, அதுக்கடுத்து இது ஒன்று, இது மூணுமே வந்து புது லெசனுங்களா. அதுக்கடுத்து இது ரெண்டும் புது லெசன் கொடுத்துருப்போம். அடுத்து பாருங்கள், ரிவிஷன் ப்ளஸ் அவுட் சோர்ஸ் முன்ன சொன்ன மாதிரியே தான் அந்த தமிழ்நாட்டின் பங்கு இருக்கு இல்லையா, அதாவது தற்கால தமிழ்நாடு வரலாறு, அதில் இருக்க கா வெங்கடேசன் சார் புக்கு 16.10லேருந்து 16.15 வரையும் இதையும் வந்து பார்த்துக்கோங்க. இதே மாதிரி தான் இருக்கும். நீங்கள் இதில் ஏதாச்சும் உங்களுக்கு டவுட் இருக்கும் பட்சத்தில் நீங்கள் வந்து கேட்கலாம். மொத்தம் இதில் பார்த்துட்டே வந்தீங்க அப்படின்னா இந்த இடத்துல பாருங்கள் கொடுத்துருப்போம். சரிங்களா? ஸ்கெடியூல் 1 வந்து கம்ப்ளீட் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஸ்கெடியூல் 1லேயே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரிவிஷன் டெஸ்ட் வந்து வரும். சரிங்களா? இந்த இடத்துல பாருங்களேன், வீக் 1 ஸ்கெடியூல் ஃபுல் ரிவிஷன் அப்படின்னு இருக்குங்களா. இது என்ன அப்படின்னா வீக் 1ல் நம்ம கொடுத்துருக்கோம் இல்லையா, வீக் 1ல என்ன டே 1 டே 2 அப்படி டே 6 அப்படின்னு நீங்கள் பார்த்தீங்க இல்லையா, அந்த வீக் 1 ஸ்கெடியூல், அதாவது நான் இப்போ எடுத்து காமிக்கிறேன் பாருங்கள். இந்த வீக் 1 இருக்கு இல்லையா, இந்த வீக் 1 இதை வந்து எப்போ நீங்கள் ரிவிஷன் பண்ணுவீங்க அப்படின்னா இந்த இடம் நான் முன்ன காமிச்சது தான். இந்த இடம் இருக்குது பார்த்தீங்களா, இந்த இடத்துல வீக் 1 ஃபுல்லாக ரிவிஷன் பண்ணுவீங்க. அந்த ரிவிஷன் பண்ணும்போது அந்த 1 2 மிஸ் ஆன லெசன், அதாவது நீங்கள் அங்கே போட முடியாத லெசன் இங்கே 1 2 லெசன் மட்டும் வரும். கொஞ்சம் இதையும் வந்து படிச்சுக்கோங்க. சரிங்களா? அதுக்கடுத்து இதில் பாருங்கள் அவுட் சோர்ஸ் வந்து கொடுத்துருப்போம். இதில் வந்து அவுட் சோர்ஸ் ரிவிஷன் கிடையாது, இதெல்லாம் வந்து புது புது டாபிக். சரிங்களா? 18.9லேருந்து 18.12 வரையும் இது வந்து தற்கால தமிழ்நாடு வரலாறு தான். ஓகேவா? அதுக்கடுத்து வீக் 2 ஷெட்யூல் ரிவிஷன், அதான் முன்ன நம்ம சொன்னாலே வீக் 1 போட்டிருந்த போது அதுக்கடுத்து ஒரு வீக் 2 இருந்தது இல்லையா, அது நீங்கள் ரிவிஷன் பண்ணணும். வீக் 3 ரிவிஷன் பண்ணணும், வீக் 4 வீக் 5, அதுக்கடுத்து உங்களுக்கு ஃபுல் ரிவிஷன் அப்படிங்கிறது வரும். சரிங்களா? ஃபுல் ரிவிஷன் வந்து 1 டே வந்து நீங்கள் ரெஸ்ட் எடுத்துப்பீங்க. ரெஸ்ட் எடுக்கிறதுனா எடுக்கலாம், இல்லை நீங்கள் படிக்கிறதுனா படிக்கலாம், ஏதாவது ரிவிஷன் பண்ணுறதுனா பண்ணலாம். இந்த 1 டே வந்து உங்களுக்கு கேப் வந்து வரும் ஸ்கெடியூல் 1 கம்ப்ளீட் பண்ணதுக்கப்புறம். அடுத்து உங்களுக்கு ஸ்கெடியூல் 2 அப்படிங்கிறது ஸ்டார்ட் ஆகும். அதே மாதிரி இது வீக் 8லேருந்து வீக் 14 வரையும் போகும். அதே மாதிரி தான் எல்லாமே. சரிங்களா? நீங்கள் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். இப்போதைக்கு இது போதும் அப்படின்னு நினைக்கிறேன். இப்போ நிறைய பேர் வந்து டவுட்டு கேட்டிருந்தீங்க. சரிங்களா? அதை நம்ம பார்ப்போம். ஓகே, இதில் என்ன கொடுத்துருப்போம் அப்படின்னா ஏன் வந்து நம்ம 200 ரூபா அப்படிங்கிறது வைக்கிறோம் அப்படின்னு சொல்லி கொடுத்துருப்போம். சரிங்களா? பெய்ட் பேட்சில் ஏன் 200 ரூபா வைக்கிறோம், ஏன் வந்து ஃப்ரீ பேட்ச் கண்டக்ட் பண்ணது பாஸ் ஆனுச்சு அப்படிங்கிறது ஆல்ரெடி உங்களுக்கு எல்லாருக்குமே தெரியும் அப்படின்னு நினைக்கிறேன். சரிங்களா? கரெக்டான டைமில் எதுவுமே வந்து அவுட்புட் எங்களால் கொடுக்க முடியல. ஓகேவா? அதனால் இந்த 200 அப்படிங்கிறது டைப்பிங்காக வந்து வாங்குகிறோம், அதை மட்டும் புரிஞ்சுக்கோங்க. சரிங்களா? அதுக்கு கீழே கொடுத்துருப்போம் பாருங்கள். இதெல்லாம் நீங்கள் கொஞ்சம் படித்து பாருங்கள்.
அடுத்து இந்த QR கோடு, இந்த QR கோடை ஸ்கேன் பண்ணி பேமெண்ட் அப்படிங்கிறது 200 அனுப்பிட்டு இந்த கீழே இருக்க நம்பருக்கு ஸ்க்ரீன்ஷாட் அப்படிங்கிறது அனுப்புங்க. சப்போஸ் இந்த QR கோடு வந்து ஒர்க் ஆகலை, எனக்கு ஃபெயில் ஆகுது அப்படின்னு நினச்சிங்க அப்படின்னா நீங்கள் இந்த நம்பரை எடுத்து ஜிபே வந்து பண்ணி பாருங்கள். இந்த நம்பர்லேயும் ஒர்க் ஆகலை அப்படின்னா இந்த நம்பருக்கு எனக்கு வாட்ஸ்அப் வந்து மெசேஜ் பண்ணுங்கள். உங்களுக்கு ஆல்டர்னேட்டிவ் அப்படிங்கிறது கொடுக்குறோம், அதை வந்து பார்த்துக்கோங்க. இப்போதைக்கு உங்களோட டவுட் அப்படிங்கிறது நம்ம கிளியர் பண்ணிடலாம். நான் அப்படியே வாசிச்சுட்டே வரேன், நீங்கள் அப்படியே கேட்டுக்கோங்க, சரிங்களா? உங்களோட டவுட் எல்லாமே. ஃபஸ்ட்டு என்ன டவுட் அப்படின்னா, இது 150 டேஸ்க்கு மட்டும் பண்ணுவீங்களா இல்லை குரூப் 4 வரை இருக்குமா அப்படின்னு சொல்லி கேட்குறீங்க. இது 150 டேஸ்க்கு மட்டும்தான் வந்து பண்ணுவோம். குரூப் 4 வரையும் வந்து அடுத்தடுத்த பேட்ச் அப்படிங்கிறது இருக்கும், சரிங்களா? இப்போதைக்கு 150 டேஸ் இது முடிஞ்சோடனே அடுத்து வந்து பார்த்திங்கன்னா out source, Tamil, maths, GS இது எல்லாமே வந்து கலந்து வர மாதிரி உங்களுக்கு டெஸ்ட் பேட்ச் அப்படிங்கிறது ஸ்டார்ட் பண்ணுவோம். ஸோ இது வந்து 150 டேஸோட கம்ப்ளீட் ஆகிடும், சரிங்களா? அதை வந்து பார்த்துக்கோங்க. அதுக்கடுத்து இந்த டெஸ்ட் அப்படிங்கிறது கூகுள் ஃபார்மில் நடக்குமா, OMR sheet கொடுப்பீங்களா அப்படின்லாம் கேட்குறீங்க. OMR sheet அப்படிங்கிறது உங்களுக்கு ப்ரொவைட் பண்ணுவோம், அதையும் வந்து பார்த்துக்கோங்க, சரிங்களா? OMR sheet provide பண்ணுவோம், அதை ஜெராக்ஸ் போட்டு வச்சுக்கோங்க. கொஷின் பேப்பர் அனுப்பணும் அப்படின்னா நீங்கள் அப்படியே ஃபோனில் வச்சுட்டு நீங்கள் தயவு செஞ்சு போடாதீங்க, அது உங்களுக்கு கன்வீனியண்ட்டாக இருக்காது. போய் வந்து ஜெராக்ஸ் எடுத்துக்கோங்க, சரிங்களா? ஜெராக்ஸ் எடுத்துகிட்டு OMR ஷீட்டில் நீங்கள் போடுங்க. அடுத்து எக்ஸ்ப்ளனேஷன் வீடியோ டிஸ்கஷன் அப்படிங்கிறது நம்ம முன்னே வந்து சொல்லியாச்சு, அதையும் வந்து ஒரு டவுட்டாக வந்து கேட்டிருந்தீங்க. அதுக்கடுத்து டெய்லி டெஸ்ட்டாக வீக்லி டெஸ்ட்டான்னு கேட்டிருங்க, அதுக்கும் நான் பதில் வந்து சொல்லிட்டேன். டெய்லி டெஸ்ட்டு கிடையாது, வீக்லி டெஸ்ட்டு தான் உங்களுக்கு வந்து நடக்கும், சரிங்களா? தமிழ் ஸ்கெடியூலை பொறுத்த வரைக்கும் ஏன் ஆட் பண்ணலன்னு கேட்டிருந்தீங்க, அதுக்கும் நான் வந்து பதில் சொல்லிட்டேன். லேட்டராக வந்து அடுத்த பேட்சில் ஆட் பண்ணுவோம், சரிங்களா? அதுக்கடுத்து வீடியோ கிளாஸ் இல்லையா அப்படின்னு கேட்டிருந்தீங்க. அதாவது இப்போ நம்ம போட்டிருக்க டே 1 டே 2லாம் நம்ம ஒரு ஒரு லெசன் போட்டிருக்கோம் இல்லையா, அந்த லெசனுக்கெல்லாம் வீடியோ கிளாஸ் இல்லையா அப்படின்னு கேட்டிங்க. இதுக்கு வீடியோ கிளாஸ் கிடையாது, ஒன்லி டெஸ்ட்டு அப்புறம் கொஷின் எக்ஸ்ப்ளனேஷன் மட்டும்தான். அடுத்து ஒரு இம்பார்ட்டண்டான டவுட் என்ன அப்படின்னா, இது குரூப் 1க்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குமா அப்படின்னு கேட்குறீங்க. குரூப் 1க்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும், ஆனால் இது மட்டும் பத்தாது. அதாவது இந்த ஸ்கூல் புக் மட்டும் பத்தாது, அவுட் சோர்ஸ் பேட்ச் அப்படிங்கிறது நெக்ஸ்ட்டு வரும், அதையும் நீங்கள் வந்து ஜாயின் பண்ணிக்கோங்க, அது வந்து உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும், சரிங்களா? ப்ரிலிம்ஸ் லெவலுக்கு நான் சொல்கிறேன், மெயின்ஸுக்கு நீங்கள் வேறு ஏதாவது இன்ஸ்டியூட் போயிடுங்க. அடுத்து 150 டேஸ்க்குள்ளே ஸ்கூல் புக்கு ஃபுல்லாக உங்களால் கவர் பண்ண முடியுமா, அதாவது முடிக்க முடியுமா அப்படின்னு சொல்லி கேட்குறீங்க. 150 டேஸில் கண்டிப்பாக உங்களால் கவர் பண்ண முடியும். அப்படி தான் நம்ம ஸ்கெடியூல் அப்படிங்கிறது போட்டிருக்கு. உங்களுக்கு ரிவிஷன் வந்து அதிகமாக வருங்க இதில் பொறுத்த வரைக்கும், சரிங்களா? அதனால் நீங்கள் வரி பண்ணிக்கவே தேவையில்ல. ஹவுஸ் ஒய்ஃபாகவும் இருக்கட்டும், இல்லை வேலைக்கு போயிட்டு வரீங்க, இல்லை நான் வீட்டில் இருந்து படிக்கிறேன், எல்லாருக்குமே ஓரளவுக்கு செட் ஆகிற மாதிரி தான் நான் போட்டிருக்கேன். அதில் ஏதாச்சும் உங்களுக்கு சேஞ்சஸ் இருக்கும் பட்சத்தில் நீங்கள் தாராளமாக இந்த நம்பருக்கு நீங்கள் காண்டாக்ட் பண்ணலாம், ஓகேவா? நான் உங்களுக்கு பதில் சொல்கிறேன்.
அடுத்து ஒர்க்கிங் ப்ரொஃபஷனல் லேட்டராக டெஸ்ட் எழுதி அப்லோட் பண்ணலாமா, அதாவது நீங்கள் உங்களோட கொஷின் எவ்வளோ ஒரு கொஷின் போட்டிருக்கீங்க அப்படிங்கிறத அப்லோட் பண்ணலாமா அப்படின்னு நீங்கள் கேட்டிருக்கீங்க. பண்ணலாம், சரிங்களா? பண்ணலான்னா உங்களுக்கு ஈவினிங் வரையும் டைம் இருக்குது, அது வரையும் எடுத்துக்கோங்க. ஏன்னா 2 ஹார்ஸ் தான் நீங்கள் வந்து ஒதுக்க போகிறீங்க அந்த டெஸ்ட்டுக்கு. ஸோ முடிஞ்ச வரையும் 2 மணி நேரத்துக்குள்ளே எழுத பாருங்கள், ஓகேவா? ஏன்னா 100 கொஷின் தான் இருக்குது. ஸோ அதை வந்து பார்த்துக்கோங்க. அதுக்கடுத்து ஹிஸ்ட்ரிக்கு ஏன் முன்னுரிமை கொடுத்தீங்க அப்படின்னு சொல்லி ஒருத்தர் கேட்டிருந்தீங்க. ஹிஸ்ட்ரி வந்து ஃபஸ்ட்டு வைக்கலைங்க, அது வந்து தமிழ்நாடு ஹிஸ்ட்ரி, அதையும் கொஞ்சம் பார்த்துக்கோங்க. நான் முன்னே வந்து சொல்லிட்டேன், ஓகேவா? அதுக்கடுத்து சிஏ பேஸ்டில் இருக்குமா அப்படின்னு சொல்லி கேட்டிங்க. அதாவது கரண்ட் அஃபேர்ஸில் இது இன்க்ளூடா அப்படின்னு கேட்டிருந்தீங்க. கரண்ட் அஃபேர்ஸ்லாம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா மேக்ஸிமம் உங்களுக்கு கொஷின் எக்ஸ்ப்ளனேஷன் பண்ணுறாங்க இல்லையா, அப்போல்லாம் கொஞ்சம் கொஞ்சம் கரண்ட் அஃபேர்ஸ் வந்து சொல்லுவாங்க, அதை கவனிச்சுக்கோங்க. கரண்ட் அஃபேர்ஸ் நம்ம அடுத்த பேட்சில் கண்டிப்பாக வந்து ஆட் பண்ணுவோம். இந்த டெஸ்ட் பேட்ச் அப்படிங்கிறது யாருக்கு செட் ஆகும் அப்படின்னு சொல்லி கேட்டிருக்கீங்க. ஒர்க்கிங்க்கு, அதாவது ஒர்க்கு போயிட்டு வரவங்களுக்கு செட் ஆகுமா இல்லை பிகினர்ஸ்க்கு செட் ஆகுமா அப்படின்னு சொல்லி கேட்டிருக்கீங்க. இந்த டெஸ்ட் பேட்ச் அப்படிங்கிறது ரெண்டு பேருக்குமே உங்களுக்கு செட் ஆகும், சரிங்களா? ஏன்னா ஸ்கெடியூல் அப்படிங்கிறது அப்படி தான் போட்டிருக்கு, ஓகேவா? உங்களுக்கு ரிவிஷன் அப்படிங்கிறது வந்துடும். சப்போஸ் நீங்கள் ஒர்க்கு போகிறீங்க அப்படின்னா டே 1ல் 2 லெசன் கொடுத்துருப்போம், அது உங்களால் படிக்க முடியலன்னு வச்சுக்கோங்களேன். அதாவது பாதி பாதியாக படிச்சிருக்கீங்க, மீதி வந்து படிக்கல. உங்களுக்கு டே 3ல் ரிவிஷன் வருதுல்ல, நீங்கள் அப்போ பயன்படுத்தி முன்ன படித்தது ரிவிஷன் பண்ணிக்கலாம், ரிமைனிங் இருக்கிறதும் நீங்கள் பார்த்துக்கலாம், ஓகேவா? சப்போஸ் இந்த டெஸ்ட் பேட்ச் அப்படிங்கிறது ஒரு சில பேர் ஸ்கூல் புக்கை வந்து நிறைய கரைச்சி குடிச்சிருப்பீங்க, சரிங்களா? சில ஜாம்பவான்லாம் இருப்பீங்களா, அவங்களாம் என்ன பண்ணுங்க அப்படின்னா அவுட் சோர்ஸ் அப்படிங்கிறது கொஞ்சம் கொஞ்சமாக நீங்கள் படிக்க ஆரம்பிச்சிருங்க, சரிங்களா? நான் ஸ்கெடியூல் கொடுத்துருக்கேன், ஸ்கெடியூல் கொடுத்ததை தாண்டி என்னால் இது ஸ்கெடியூல் பத்தலை அப்படிங்கும்போது அவுட் சோர்ஸை நீங்கள் படிக்க ஸ்டார்ட் பண்ணுங்கள். மற்ற டாபிக்ஸ் எல்லாமே அதை வந்து பார்த்துக்கோங்க. அதுக்கடுத்து திருக்குறளை வந்து இதில் ஏன் இன்க்ளூட் பண்ணல, திருக்குறளை ஏன் இன்க்ளூட் பண்ணல அப்படின்னு கேட்டிருந்தீங்க. திருக்குறளை பொறுத்த வரைக்கும் நம்ம தமிழை படிக்க தான் போகிறோம், ஸோ அதில் நம்ம கொடுத்துடலாம், ஓகேங்களா? அதுக்கடுத்து ஸ்டடி மெட்டீரியல் பற்றி கேட்டிருந்தீங்க. நம்ம ஸ்கூல் புக்கு, அப்புறம் வீக்லி ஸ்கெடியூல் வந்து கொடுப்போம், அதாவது தமிழ் இங்கிலீஷ், அதையும் வந்து பார்த்துக்கோங்க. அதுக்கடுத்து ப்ரீவியஸ் இயர் கொஷின் டிஸ்கஷன் பற்றி கேட்டிருந்தீங்க. ப்ரீவியஸ் இயர் கொஷின் டிஸ்கஷன் அப்படிங்கிறது பண்ணலான்னு தான் ஐடியா இருக்கும். எங்களுக்கு ஃப்ரீ டைம் ஏதாவது எக்ஸ்ட்ரா டைம் கிடைக்கும்போது ப்ரீவியஸ் இயர் கொஷின் டிஸ்கஷனும் வந்து பண்ணுவோம். அது வந்து போத் யூடியூப்பு லைவு அந்த மாதிரி வந்து உங்களுக்கு வரும்னு வச்சுக்கோங்களேன். அது வந்து இப்போதைக்கு வாக்குறுதி கொடுக்க முடியாது அப்படிங்கிறனால நான் சொல்கிறேன். ஸோ கண்டிப்பாக PYQ discussion அப்படிங்கிறது உங்களுக்கு இந்த பேட்ச் இல்லைனாலும் நெக்ஸ்ட் பேட்ச்லேயோ அந்த மாதிரி கொண்டு போவோம். அது வந்து ஃப்ரீ தான், சரிங்களா? அது ஒன்றும் பிரச்சனை இல்லை. நம்ம யூடியூப்பில் போடுறதுனால. அது இல்லாமல் லைவ் லிங்க் உங்களுக்கு அனுப்புவோம். இப்போ நீங்கள் டெய்லியும் போயிட்டுருக்கு இல்லையா, நீங்கள் டிடிஏல பார்த்தீங்கன்னா தெரியும், டெய்லி இப்போ வந்து ரேண்டமாக ஒரு கொஷின் எடுத்து டிஸ்கஷன் வந்து பண்ணிகிட்ருக்கோம், ஓகேவா? அந்த டிஸ்கஷன் நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும் டிஸ்கஷன் எந்த அளவுக்கு இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு, ஓகேவா? அதுக்கடுத்து RS Agarwal புக்கை பற்றி கேட்டிருந்தீங்க. அதாவது இந்த மேக்ஸுக்கு இருக்குது இல்லைங்களா, அதில் ஏதாவது நீங்கள் கிளாஸ் ப்ரொவைட் பண்ணுவீங்களா அப்படின்னு சொல்லிட்டு. இப்போதைக்கு இந்த டெஸ்ட் பேட்ச் அப்படிங்கிறது முழுக்க முழுக்க கொஷின் பேப்பரு, அதுக்குண்டான எக்ஸ்ப்ளனேஷன், சரிங்களா? அது மட்டும்தான். கிளாஸ் வந்து இந்த இதில் வந்து ப்ரொவைட் பண்ண மாட்டோம். ஸோ அதை வந்து பார்த்துக்கோங்க.
அடுத்து நியூவாக ஜாயின் பண்ணுறவங்க, அதாவது இப்போது நீங்கள் பேமெண்ட் பண்ணுறீங்க, அந்த குரூப்பில் நீங்கள் போகிறீங்க அப்படின்னா ஃபஸ்ட்டு எடுத்தோன்னே உங்களுக்கு தமிழ் மெட்டீரியல் இருக்கும். அதுக்கடுத்து கடைசியாக வந்து இஎம்னு போட்டிருப்போம், அதாவது இங்கிலீஷ் மீடியத்துக்கு இஎம்னு போட்டிருப்போம். அதையும் வந்து பார்த்துக்கோங்க. சரிங்களா? இதெல்லாமே பார்த்துட்டு உங்களுக்கு இந்த ஸ்கெட்யூல் அப்படிங்கிறது செட் ஆனிச்சுன்னா மட்டும் ஜாயின் பண்ணுங்கள். கண்ணை மூடிட்டு இந்த பேமெண்ட்டை உடனே QR கோடை பார்த்துட்டு சென்ட் பண்ணிவிட்டு அப்புறம் எனக்கு டவுட்டு கேட்காதீங்க. என்னென்ன டவுட் இருக்கோ இதிலே எல்லாமே வந்து கொடுத்துருப்போம். சரிங்களா? ஸ்டார்டிங்கில் நீங்கள் பார்த்துருப்பீங்க இல்லையா, அதுலேயும் வந்து கொடுத்துருக்கோம். இப்போ நான் உங்களுக்கு என்னென்ன டவுட் அப்படிங்கிறது கிளாரிஃபை பண்ணிட்டேன். இல்லை இதுக்கு மேலேயே எனக்கு வந்து சந்தேகம் இருக்குது, இதில் ஜாயின் பண்ணுறதுல டவுட் இருக்குது, இல்லை வேறு ஏதாச்சும் உங்களுக்கு டவுட் இருக்குது அப்படின்னா நீங்கள் தாராளமாக நான் சொன்ன நம்பருக்கு நீங்கள் டெக்ஸ்ட் பண்ணலாம். அதாவது கடைசியாக வந்து கொடுத்துருப்போம். ஸ்டார்டிங்கில் இங்கே பாருங்கள், சாரிங்க, அங்கே பாருங்கள், இங்கே கொடுத்துருக்கு இல்லையா, இந்த நம்பரில் நீங்கள் என்ன பண்ணலாம் அப்படின்னா டெக்ஸ்ட் பண்ணலாம், உங்களுக்கு ரிப்ளை அப்படிங்கிறது கொடுப்போம். சரிங்களா? பேமெண்ட் அப்படிங்கிறது 26க்குள்ளே பண்ணுங்கள். அப்படி இல்லைன்னா நீங்கள் ஸ்டார்ட் பண்ணிவிடுங்க, February 1க்குள்ளே பேமெண்ட் வந்து பண்ணலாம். ஓகேவா? உங்களுக்கு வந்து டைம் இருக்கும். ஆனால் ஸ்கெடியூலை மட்டும் ஃபாலோ பண்ணாமல் விட்டுறாதீங்க, ஸ்கெடியூலை ஃபாலோ பண்ணுங்கள். ஓகேவா? நம்ம அடுத்தடுத்த வீடியோவில் பார்க்கலாம். நன்றி.